கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கீதா வந்து அபிராமி அம்மா முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி சூப்பராக ப்ரோமோ வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து பேசுகிறாங்க, நீங்கள் இந்த காஸ்டியூமில் வந்து கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது புடவையை கட்டிட்டு வராங்க. சரி கார்த்தி நம்ம இங்கேருந்து போகலான்னு அப்படியே வந்து அபிராமி அம்மாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு வராங்க. அப்போன்னு பார்த்தா அபிராமி வந்து இன்னமும் வந்து என்னப்பா கார்த்தியும் காணும் தீபாவையும் காணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்துடுறாங்க. கார்த்தியும் தீபாவும் வந்துட்டாங்க, இப்போ தான் பார்த்தேன் வந்துகிட்டு இருக்காங்க அத்தை, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியே தீபா வந்து பார்க்குறாங்க. இவங்க தாங்க உங்கள் அத்தைங்கிற மாதிரி சொல்லி தான் வந்து கார்த்தி வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போல இருக்குது. அப்படியே கேஷுவலாக வந்து உள்ளே வந்து வராங்க. வந்தோடனே தீபா, என்னம்மா உனக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிகிட்டு இருந்தான், இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அமைதியாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல பேசுனா நம்ம ரொம்ப நேரம் பேசுனா மாட்டிப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எதுவுமே சொல்லாமல் ஆமாம் இல்லை அது மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க கீதா. அந்த இடத்துல கீதா நீங்கள் நல்லாவே வந்து சமாளிக்கிறீங்கன்னு மனசில் நினச்சிட்டு இருக்காங்க கார்த்தி. அந்த இடத்துல யார்கிட்டையுமே வந்து பட்டும் படாமல் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம கீதா. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து நீ இங்கே வாமா, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரம்யா வந்து உன்னை கூட்டிகிட்டு போனோன்னே நான் வந்து ரொம்ப வந்து கவலைப்பட்டேம்மா, நீ நல்லபடியாக வரணும் வரணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இதுவே தீபா வந்து எனக்கு ஏதாவது பிரச்சனைனா ஏதாவது ஒரு பரிகாரம்லேருந்து எல்லாம் பண்ணியிருப்பா. இப்போ தீபாக்கே ஒரு பிரச்சனைனா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அபிராமி அம்மா வந்து காமெடியாக வந்து பேசுகிறாங்க. சரி அத்தை வாங்க எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை தீபா எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, இங்கே கொஞ்சம் நேரம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எல்லோரும் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வராங்க. வந்தோன்னே வந்து ஃபுல்லாக பார்க்குறாங்க அபிராமி அம்மா. இப்போ மனசு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும் போல இருக்கே, இவங்க தான் உங்கள் செல்ல மருமகளா, இவங்க இல்லாமல் நீங்கள் இருக்கவே முடியாதோ? இல்லை சார், இவர் வந்து ரொம்ப வந்து சூப்பரான ஒருத்தங்க, இவங்க என் மனசு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்காங்கன்னு அருமையாக மாதம் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வீடு ரொம்ப பெருசாக தான் இருக்குது போல இருக்குது, கோடீஸ்வரங்களாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி கீதா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வீடு செம பெருசாக அழகாக பிரம்மாண்டமாக இருக்குது, வீட்டில் ஸ்விம்மிங் பூல் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஸ்விம்மிங் பூல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கப் காஃபி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கார்த்தி வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. காஃபி வேணும்னா கிச்சன் இருக்குது போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்குறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வேலிடான பாயிண்ட் தான், கிச்சன் இருக்குது போய் வந்து சமைச்சிக்கலான்னு. ஆனால் எனக்கு தான் கிச்சன் பக்கம் எப்படி போகணுன்னு கூட தெரியாது. என்ன சொல்கிறீங்க? கிச்சனுக்கு போகிற வழியே எனக்கு தெரியாதுங்க. ஏன்னா நான் தான் அங்கே போய் சமைக்க போகிறதே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எதுக்கு கிச்சனுக்கெல்லாம் போக போகிறேன், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, பாலை கூட காய்ச்ச தெரியாதுன்னா பார்த்துக்கங்களேன், எனக்கு ஒரு கப் காஃபி வேணும் அப்படின்னு சொன்னேன். சரிங்க நான் ரெடி ஆகிட்டு நான் உங்களுக்கு போட்டு தரேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க நம்ம கார்த்தி. கீதா வந்து மனசில் நினைக்கிறாங்க, நல்ல வேளை கார்த்தி வீட்லேயும் வந்து கொஞ்ச நாள் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு எல்லா பிரச்சனையும் தீர்ந்தோடனே நம்ம மாட்டுக்கு வந்து கார்த்திகிட்ட சொல்லிவிட்டு இங்கேருந்து கிளம்பணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல கீதா. வெயிட் பண்ணி பார்ப்போம், அடுத்தது செம ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்க போது இவங்க தீபாவா இல்லை கீதாவாங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சுக்க போகிறாங்க நம்ம அபிராமி அம்மா. அப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா என்ன ஆகும்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.